Ram Janaki, Badrinarayana, Rameswaram, Suryanarayana, Jothimaya இவை அனைத்தும் இந்த ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது.
Rameswaram, Suryanarayana, Yogmaya विराजमान है।
இந்த ஆலயம் வந்து சாதாரணமாக இன்று நேற்று கட்டப்பட்ட ஆலயம் அல்ல. கிட்டத்தட்ட திரேதா யுகத்திலிருந்து தொடர்ந்து வந்த ஒரு ராஜ்ய தர்பாராக இருந்தது, ஆலயமாக மாற்றப்பட்டது. எப்படிப்பட்ட புனிதமான ஒரு ஆலயம். IBC Bakthi சேனல் நேயர்களுக்காக இந்த ஆலய தரிசனத்தை உங்களுக்கு இன்று வழங்குகிறோம். சன்னியாசி தர்மத்தை பின்பற்றக்கூடிய, அந்த தர்மத்தை பின்பற்றக்கூடியவர்களை ஒரு போற்றி பாராட்டக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய ஒரு பூமி, புண்ணிய பூமி. இங்கு பல்வேறு சாதுக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இங்கு வரக்கூடியவர்களுக்கு ராம நவமி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியினுடைய பிறந்த நாள், பிறகு விவாக பஞ்சமி என்று சொல்லக்கூடிய சீதாராம விவாக மகோத்சவ், அப்படி வரக்கூடியவர்களுக்கு ஐந்து தினங்களுக்கு உணவு, நீர், தங்குவதற்கு இடம், உடுக்க உடை அனைத்துமே இங்கு உள்ளவர்களால் தரப்படுகிறது. ஆலயம் வந்து சுவர்ண மண்டபம், அப்படி சுவர்ண மந்திர் அப்படின்னு அழைக்கப்படுது. இதற்கு காரணம் என்னன்னா, ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு திருமணம் முடிந்த பிறகு சிறிது நாட்கள் இங்கு தங்கிய காரணத்தால் சுவர்ண மண்டபம் என்று இது அழைக்கப்படுகிறது. ராமச்சந்திர மூர்த்தி வந்து தங்கிய இடம், அதனால புனித ஸ்தலமான இந்த ஸ்தலத்தை சுவர்ண மண்டபம் என்றும் அழைக்கிறார்கள். ஜெய் சியாராம்.